மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மாவுடைய முதலமைச்சராக இருந்த பொழுதும் இதே மெரினாவில் நடைபெற்றது. அப்பொழுதும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் கலந்து கொண்டார்கள். ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்கவில்லை. அதற்கு என்ன காரணம்? அவருடைய புரட்சி தலைவருடைய முதலமைச்சருடைய ஆளுமை, இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி, எந்த விதமான அசம்பாவிதம் நடக்கவில்லை. ஆனால் இப்பொழுது நடந்த இந்த ஏர் ஷோவில் தமிழகத்தினுடைய துறை அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி செயல்படுத்துவதற்குரிய அளவிலே முதலமைச்சர் திறமையானவராக இல்லை. அவர் திறனற்றிருந்த காரணத்தினால்தான் அரசு துறை அலுவலர்கள் ஒருங்கிணைத்து செயல்படாத காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடைபெற்றிருக்கிறது. இது ஐந்து பேர் உயிர்ந்திருந்தா உயிரிழந்தாலும் கூட நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அங்கே வசதிகள் செய்யப்படாத காரணத்தினால்தான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் பேர் கூடுகிறார் என்று சொன்னால் அந்த பதினைஞ்சு லட்சம் பேர்களுக்கு குடி குடிப்பதற்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும். நல்ல காற்றோட்டமாக இருக்கக்கூடிய அளவிலே இடங்களை பகிர்ந்து கொடுத்திருக்க வேண்டும். காவல்துறை முழுமையாக கட்டுப்பாட்டில் எடுத்துக் கொண்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் எதையும் செய்யாமல் முதலமைச்சரை முதலமைச்சர் குடும்பத்தை மட்டும் பாதுகாக்கின்ற வகையிலே அவர்கள் செயல்பட்டு அவர் சென்றவுடனேயே காவல்துறையும் வெளியேறிவிட்டது. அப்படி வெளியேறிய காரணத்தினால்தான் கிட்டத்தட்ட அந்த பதினைந்து லட்சம் மக்கள், பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், சிறுமிகள், சிறுவர்கள் பல்வேறு வகையான சோதனைக்குட்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்கிறது. எந்த கூட்டணி கட்சியும் ஆட்சியில் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தன்னுடைய மகனையே துணை முதலமைச்சராகுவது என்பது அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும் இந்த கட்சி அந்த குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதற்காகவும் இவர் அவருடைய மகனை துணை முதலமைச்சராக்கி இருக்கிறார். இதற்கு ஏற்கனவே அவருடைய தந்தை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அவர் முதலமைச்சராக இருந்த பொழுதே தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்கி ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் அன்று ஸ்டாலினுக்காக. இன்று அவருடைய மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் திறமையில்லாத ஒரு தன் மகனுக்கு அரசியல் பாதுகாப்பு கொடுப்பதற்கு, கட்சியில் பாதுகாப்பு கொடுத்தால் முழுமையாக நிறைவேறாது, அதனால்தான் ஆட்சியில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்து அவர் பக்கத்தில் உட்கார வைத்திருக்கிறார். முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயத்திற்காக தன் குடும்பம் திராவிட முன்னேற்ற கழகம் தன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காக இவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார்.